பூமி தன்னுடைய இயல்பான வேகத்துல தான் சுத்திட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறதும் எந்த வகையிலையும் மாறாம தான் இருக்கு. ஆனா மனிதனுக்கு தான் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது பத்தாம போயிடுச்சு. வாழ்க்கையில சிலரை சந்திக்கிறோம், அவங்கெல்லாம் சொல்றாங்க, எனக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரங்கிறது பத்தலை, அவ்வளோ வாழ்க்கை அவங்களுக்கெல்லாம் வேகமா ஓட ஆரம்பிச்சிருச்சு. நல்லதுதான், வாழ்க்கையில மனுஷன் முன்னேறதுல எந்த விதமான தவறுமே இல்லை. ஆனா என்னன்னா, இந்த மாதிரியான வாழ்க்கையினுடைய வேகமான ஓட்டங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, மனித குலத்தினுடைய மாண்பை சீரழிச்சிட்டு வருது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வாழ்க்கையில உயரணும்னா நம்ம பல போராட்டங்களை சந்திச்சிருக்கணும், பல இன்னல்களை தாண்டி வந்திருக்கணும். அதுல ரொம்ப குறிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அதை வச்சுதான் நம்ம வாழ்க்கையில இந்த நிலைக்கு உயர்ந்திருப்போம், இல்ல மேல வந்திருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ஒருத்தங்க வாழ்க்கைக்கு உயர்ந்துட்டாங்க, மேல வந்துட்டாங்க அப்படின்னதுக்கு அப்புறம் அந்த சூழ்நிலைகள்ல யார் அவங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அந்த செய்த உதவியையும் அவர்களையும் நினைத்து பார்ப்பதும் இல்லை, அவங்களுக்கு நன்றி தெரிவிப்பதும் இல்லை. இதை கூட ஐயன் வள்ளுவன் நூத்தி பத்தாவது குறள்ல ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காரு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. பெரும் தவறை செய்தவர்க்கு கூட மன்னிப்புண்டு, செய்த உதவியை மறந்தவர்க்கோ மன்னிப்பே கிடையாது. நீங்களும் இது போன்ற மன்னிக்க முடியாத ஒரு பெரும் தவறை வாழ்க்கையில் ஒருபோதும் செய்து விடாதீர்கள். உங்களுக்கு இக்கட்டான நிலைமைகளில் உதவி செய்தவர்களினுடைய உதவியையும் அவர்களையும் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள்.